வணக்கம் and welcome to Cinema Magics. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வினோத் அண்ட் then Divya இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனை டாஸ்க் நடக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ரெண்டு பேரும் வந்து போட்டியில் லைக் கலந்துக்கிட்டு லைக் ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்ணு கட்டப்பட்டது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்ஃபியூஷன், லைக் வினோத் வந்து ரொம்ப லெஃப்ட் சைடு இருக்கிற மாதிரி இருக்குது, which means அந்த டேபிளுக்கு நம்ம பார்க்குறப்ப. ஸோ ஆடியன்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வினோத் வந்து உள்ளே தள்ளி நிற்க சொல்லுங்கள், அப்போ தான் ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. உள்ளே வந்து தள்ளி நிற்கிறப்ப அவங்க கையை வந்து இப்படி கையை ஓப்பன் பண்ணிவிட்டு வந்து நவுறாரு. ஸோ அவர் நவுத்துறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்பையர், அதாவது விக்ரம். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தெரியாமல் பக்கத்தில் திவ்யா நின்றுட்டு இருக்காங்க, அவங்கள டச் பண்ணுற அளவுக்கு லைக் கை போகுது. ஏன்னா வினோத் கண்ணு பக்கத்தில் இருக்காங்கன்னு தெரியும், பட் அவங்க எங்கே இருக்கான்னு தெரியாது. ஸோ அவர் வந்து விக்ரம் நவுத்துனோடனே அவர் தான் வந்து போகிறாரு. டக்குன்னு திவ்யா வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கள டச் பண்ண உடனே டக்குன்னு எட்டி ஒதிக்கிறாங்க. அது வந்து நம்மளுக்கு விசிபிளாக ஆக்சுவலாக தெரியல, பட் நல்லா கூர்ந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க காலால் எட்டி உதைப்பாங்க. உடனே வந்து வினோத் டென்ஷன் ஆயிடுறாங்க, எதுக்கு நீ எத்துற, இப்போ நான் என்னது, நானும் அதை வேணும்ட்டு இப்படி கையை வச்சேன், அந்த கிட்ட வந்தேன், விக்கல்ஸ் தான் வந்து என்னை நவுத்துறான், என்னமோ நான் வேணும்ட்டே பண்ண மாதிரி நீ என்னை இடிக்கிற, அந்த காலை வச்சு எது ஏற்றுற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வினோத் வேணும்ட்டு திரும்ப வந்து காலை வச்சு ஏற்றுறாரு. உடனே வந்து விக்கல்ஸ், ஏ என்ன விஆர் என்ன பண்ணுற நீ அப்படின்ற மாதிரி வினோத்தை வந்து கண்டிக்கிறாரு. பட் திவ்யா வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ் டக்குன்னு அவங்க ரியாக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு அவங்க சாரி கேட்கல, பட் ஓகே கேமுக்கு போகலாம் கேமுக்கு போகலாம் கேமுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி அந்த பிரச்சனையை வந்து பார்த்திங்கன்னா அங்கே பெருசாக்காமல் லைக் விட்டுட்டாங்க. ஏன் அப்படின்னா எஸ் அவங்க டக்குன்னு ஒரு குயிக்காக ஒரு விஷயம் நடக்குது அவங்களுக்கு, டக்குன்னு அவங்க எட்டி உதைக்கிறாங்க. ஸோ வினோத்துக்கு வந்து தெரியும் அவங்க வேணுன்ட்டே பண்ணல அப்படின்றது, திவ்யாவுக்கும் அது தெரியும். ஸோ அந்த ஒரு செகண்டில் டக்குன்னு அப்படி எட்டி வச்சுறாங்க. வினோத் வந்து பார்த்திங்கன்னா பதிலுக்கு எட்டி வச்சனால இங்கே என்ன சொல்கிறது ட்ராமேட்ச் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை பற்றி டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அதை பற்றி பேசினாங்களா என்ன நடந்தது அப்படின்றத அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ திவ்யா பண்ண இந்த விஷயம் வந்து கரெக்டாக அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வினோத் திரும்பவும் அதை பண்ணது வந்து கரெக்டாக அப்படின்றதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.